நானும் சொல்ல வரேன்.
ஐயா, உங்களை கேட்கறத கேட்டா சொல்றதை சொல்லலாம்.
சொல்றத சொல்ற மாதிரி சொன்னா கேட்கறத கேட்கற மாதிரி கேட்கலாம்.
இப்ப நான் சொல்றது மாதிரி சொல்லிட்டா நீங்க கேட்கற மாதிரி கேட்பீங்கல்ல?
நான் கேட்கற மாதிரி கேட்டா அப்படி என்ன சொல்லுவீங்க?
அப்படி என்ன கேட்பீங்க? கேள்வின்னு ஒண்ணு இருந்தா பதில் ஒண்ணு இருக்கணும்.
பதில்னு ஒண்ணு இருந்தா கேள்வின்னு ஒண்ணு இருக்கணும்.
அதைத்தான் கேட்க, நீங்க யாருன்னு
அதைத்தான் நானும் சொல்ல வர்றேங்கிறேன்.
சொல்லுங்க.
கேளுங்க.
சரி, இது வந்து நான் காலத்தையும் நேரத்தையும் அனுசரிச்சு கடமையை செய்யலாம்னு வந்துகிட்டு இருக்கேன். நீங்க வந்து அரசமா போட்டு அழைக்கிற மாதிரி தெரியுது.
நானும் அப்படித்தான் நினைக்கிறேன்.
நான் சுருக்க சொல்லி இல்லைங்க, நீங்க யாரு அப்படின்னு ஒண்ணு தெரியப்படுத்தி கேளுங்க.
காலம்
இல்ல எனக்கு தெரியப்படுத்த மாதிரி நான் கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க.
ஏண்டா காலம் பொன் போன்றது, கடமை கண் போன்றது.
அப்ப நீங்க சொல்லணுமா இல்லையா?
நீங்க கேட்கணுமா இல்லையா?
அதைத்தான் நான் கேட்கிறேன்.
இந்த வந்துட்டு இல்ல பாபா வீட்டுக்கு போனா நீயும் தொங்கு நானும் தொங்குது மாதிரி. நான் ஒரு காவல்காரன்.
அடியின் ஒரு பிரம்மச்சாரி.
ஆஹா, பிரம்மச்சாரியா?
ஆமா, அடியன் மேலூர் வருகிறேன்.
சரிங்க. எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க? மேலூர்ல இருந்து வர்றீங்களா?
ஆமா, மேலூர்னா
மேலூர்னா இல்ல அவருடைய முனியாண்டி மகனா அப்படின்னு.
ஏ ஏன் சம்பந்தம் நான் முனியாண்டி சொல்லிக்கிட்டு இருக்க? மேலூருக்கு முனியாண்டிக்கு என்னடா சம்பந்தம் இருக்கு? நீ எந்த மேலூர் நினைக்கிறீங்க?
எங்க மேலூர் தெரியாதா?
அதை எந்த மேலூர் கேட்கிறேன்?
திருச்சி மார்க்கத்துல இருக்கிற மாட்டுத்தாவணி ஒத்த கடை மேலூர்.
என்ன மாவட்டம்?
திருச்சி மார்க்கத்துல.
ஓ, திருச்சி மார்க்க சாலை மார்க்கத்தை சொல்றீங்களா? நீங்க சொல்றது இந்த மேலூர் கிடையாது, நான் சொல்றது மேலே இருக்கக்கூடிய மேலூர் சுருக்கமா சொல்லிட்டேன்.
சரி,
ஆமா ஆமா.
அப்படிங்களா? சுருக்க சொல்லி வழங்க வைக்கிறீங்க.
ம் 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 ஆமா.
மேலோகத்துல இருந்து மேலூர் அச்சு.
ஏன்னா ஈரேழு பதினாலு லோகங்கள் அப்படின்றாங்க.
சரி,
இந்த ஈரேழு பதினாலு லோகங்கள் அப்படின்னா கீழ் லோகம் ஏழு, மேல் லோகம் ஏழு. இப்படி விழாவாரியை சொன்னா காலதாமதமாயிரும்.
ஆமா, சரிங்க.
அதுக்காகத்தான் மேலூர் அப்படின்னு.
மேலோகத்தை சுருக்கி மேலூர்.
ஆமா ஆமா ஆமா.
அப்ப பூலோகத்தை சுருக்குனா பூலூரா?
உங்க வாயில நல்ல வார்த்தையே வராதாயா? மேலோகத்தை சுருக்கும் பொழுது மேலூர்ன்றீங்க, சந்தோஷமா இருக்கு. மேலூருக்கு எதிர்ப்பதம் என்ன? இப்ப இன்பம் இல்லையா?
மேலைக்கு எதிர்ப்பதும் கீழே.
இன்பம் எதிர்ப்பதம் இல்லையா? இன்பம்னா எதிர்ப்பதம் என்ன?
துன்பம், பகல், பள்ளம், தாழ்வு, பணக்காரன், செலவு, இறப்பு, மரணம், புண்ணியம், நரகம், கீழே.
துன்பம். இரவுனா மேடுனா உயர்வு, ஏழை, வரவு, பிறப்பு, ஜனனம், பாவம், சொர்க்கம், மேல. அப்ப ரெண்டா அப்படித்தான் பேசணும். அப்ப மேலே என்பதுக்கு எதிர்ப்பதம் என்ன?
கீழூரா?
அப்புறம் நீ மூணா போட்டுட்டு இருக்கியே.
மேலூர்ல இருந்து கீழூருக்கு வந்திருக்கையா?
ஏங்க, ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும்.
ஆமாங்க.
ஏன்னா ஒரு சொல்லக்கூடிய வார்த்தை சரியா சொன்னதே சொல்லுக சொல் பெரிதொரு சொல், அச்சொல்லை வெல்லும் சொல் இன்மை எறிந்து என்றார் வள்ளுவன். அந்த அடிப்படையில் நீங்க பேசுங்க.
அதே வள்ளுவன் சொன்னா தீயினால் சுட்ட புண் உள்ளாறு மாறாது சுட்ட வடுன்னு இருக்காரு.
ஆறாவது நாயனா சுட்டப்படுது.
இருக்கட்டும், பூலோகத்துக்கு வந்திருக்கீங்க. உங்க பேரு?
ஆமா, வந்துட்டேன். என் பெயர் நாரத மகரிஷி.
நானும் வாசேன். இப்படி ஒரு சாமியாரை நம்ம பார்க்கணுமே
இல்ல இல்ல, நீங்க எப்பொழுதும் பாக்குறதுக்கு நான் வந்துகிட்டே இருப்பேன்.
கொடுத்து வச்சிருக்கணும். எங்க அம்மா முன்னா செய்த புண்ணியத்தினால இன்னைக்கு உங்களை பார்த்திருக்கேன்.
கண்டிப்பா. உண்மைதான். உங்க அப்பா நான் தான் செய்யல, நீங்க வர முடியுமா?
என்ன செஞ்சாங்க?
புண்ணியம் தாயா, என்ன வேற எதுவும் நினைச்சுக்கிட்டு இருக்காதீங்க.
நல்ல வேலை செய்யும் பொழுது சரி, புண்ணியத்தினால வந்திருக்கீங்க.
அது செஞ்சா தான் வர முடியும்.
உங்களுக்கு தொழில் ஓ, நல்லா இருக்கிற ஊர்ல சண்டை இழுத்து விட்டு போறது.
கலகம் செய்வது. ஏன்டா அப்படி பேசுற? சண்டைன்றது வேற, கலகம்ன்றது வேறயா? நாரதனுடைய கலகம் நன்மையிலே முடியும். சண்டை என்ன தெரியுமா?
ஓ
மனுஷன் பூலோகத்தில் ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சு பிடிச்சி செய்வாரு, அதுக்கு பெயர் தான் சண்டை. அடியை செய்வது நற்கலகம்.
ஓ, முதல்ல சண்டை மாத்திரம் தெரியும், பின்னாடி நன்மையை தரும்.
ம் ஆமை.
அப்ப நெல்லிக்காய் மாதிரி உங்க கழகம்.
மூத்தோர் சொல்லும் முதல் நெல்லிக்காயும் முல்லை துவர்க்கும் பெண்ணை இடிக்கும் என்பார்கள். அது போன்றது.
நாங்க ஊர்ல கத்தி எடுத்து கலர் பண்ண,
நான் என்னுடைய புத்தியால தடுத்து நிறுத்திடுவேன்.
நாங்க அருவா எடுத்து சண்டை போட்டுக்கிட்டா,
என்னுடைய அறிவால் உங்களுக்கு நல் வழிகாட்டுவேன்.
நாங்க கம்பெடுத்து அடிச்சுக்கிட்டா,
அன்பால அவரவர்களையும் திருத்திடுவேன்.
நாங்க கல் எடுத்து எறிஞ்சுக்கிட்டா,
வாய் சொல்லாலேயே உங்களுக்கெல்லாம் நான் பதிலீடு கொடுப்பேன்.
ஆஹா, அப்பதான் நீங்க தான் ஊனா.
வில்லடியை காட்டில் சொல்லடிக்கு சக்தி அதிகம்.
ஆ
அதைத்தான் சொன்ன வில்லம்பு சொல்லம்பு மேதினில் இரண்டு உண்டு. வில்லம்பில் சொல்லம்பு மேலதிகம். வில்லம்பு பட்டதடா என் மார்பில் பார்வேன் நாம் என் குலத்தை சுட்டடா என் வாய் சொல் என்றார்கள். அது மாதிரி சொல்லக்கூடிய வார்த்தை தெரிய சொல்லணும்.
ஓ, நாலடி ரெண்டடி கற்றவரிடம் வாயடி கையடி செல்லது.
கையடி வாயடி செல்லாதடினா சட்டப்படி பார்க்கப்பட தட்டுக்கட்ட மனிதனுக்கு எட்டடி சொந்தம். பிறகு ஆடி அடகு வாழ்க்கையடா ஆறடி நிலைமை சொந்தமடா.
என்ற ஆளும் ஏழும் பல்லு குருதி, நாலும் ரெண்டும் சொல்லு குருதி.
சொல்லுக்கு உறுதி என்றான்.
இருக்கட்டும் சாமி.
ம் கேளுங்க, நீங்க ஏதோ கேட்கணும்னு நினைக்கிறீங்க.
அதனால உங்களை ஏன் கேட்கிறேன்னா,
சட்டப்படி கேட்டுருங்க, கேட்கறது தடுக்கவே கூடாது, தயக்கம் இருக்கக்கூடாது.
சட்டு புட்டு கேட்கறதுக்குள்ள உங்களை கூட நீங்க மேல மொத்த சுருக்கி நீங்க மேலூர்னு சொன்னீங்க, உங்களை நான் சுருக்கேன் பாருங்க.
ஆமா, என்னை நீங்க திருக்க முடியாது, வார்த்தையை சொல்லுங்க.
நீ நீங்க தான் ஊனா சூனா போனா நானா தோனா.
கூறுகட்ட குப்பை கூறுகட்ட கழுத ஏழு கட்டு புல்லு திட்ட பேசிக்கிட்டு இருக்க.
கூறுகட்ட கழுதைக்கு வாயே இருக்காது, எப்படி ஏழு கட்டு புள்ளத்தீங்க?
எப்படி சொன்ன?
கூறுகட்ட கழுதை கழுதை
கூறுகட்ட கழுதைக்கு நல்லா சொல்லுங்க, வேணும் சொல்லுங்க.
இல்ல, கூறுகட்ட கழுதை ஏழு கட்டு புல்லு திண்டுச்சான். அதுக்குதான் கூரே இல்லை, எப்படி புல்லு திங்கி?
கூறுன்னா என்ன?
கூறுனா புத்தின்னு சொல்லலாம்.
கூறுன்னா என்ன? புத்தின்னு சொல்லலாம். ஏழு கட்ட கூறு போட்டு பாருங்க, எவ்வளவு எத்தனை கிடைக்கும்?
ஏழு கட்ட ஏழு ரெண்டா பதினாலு, ஒரு கட்டு ரெண்டா கூறு போட்டா ஏழு ஏழு நாற்பத்தொம்போது.
கூறு போட்டு பாருங்க. ஏழு கட்ட ஏழு ஏழு அப்படி சொல்லிய இந்த இந்த கணக்கு இது அப்பாற்பட்ட கழுதை.
ஏன் ரெண்டா கூட போடலாம்.
கூறு கட்ட கழுதை என்ன தெரியுமா?
ஆ
கூறு என்பதுக்கு அறிவுன்னு அர்த்தம் இருக்குல்ல, அது கெட்டு போன கழு என்றால் அழகு, தை என்றால் பெண்ணு.
சரி. ஆ ஆ
அந்த இடத்துக்கு வந்துடணும். கழுதை என்ன சொல்ல கிடையாது.
சரி.
ஒரு குடும்பத்தை கொண்டு நோக்கக்கூடிய ஒரு பெண்மணி கூறு கட்டவளா இருந்தா, கழு என்றால் அழகு, தை என்றால் பெண்ணு. அவ என்னதே அழகான பொம்பளையா இருந்தாலும் அறிவில்லாமல் இருந்தால் அந்த குடும்பத்தை அவள் கொண்டு செலுத்த முடியாது. இப்போ ஒண்ணு சுருக்கமா சொல்றாங்க, படிதாண்டா பத்தினி அப்படின்றாங்க.
ஆமா.
நல்லா புரிஞ்சுக்கோங்க, படிதாண்டா பத்தினிப்பா அப்படின்றாங்களே, இதுக்கு என்ன அர்த்தம்? பெண்களிலே நாலு வகை உண்டு. அத்தினி, பத்தினி, சிந்தனி, நந்தினி சொல்லி நாலு வகை உண்டு. அதை விட்டுருவோம். இப்ப அந்த பத்தினினா எல்லாமே பெண்கள் பெண்கள் தான். பத்தினி ஒழுக்கமுடையவர்கள் தான், கற்புடைய பெண்கள் தான். யாரையும் நம்ம குறை சொல்ல முடியாது. ஆனா ஏன் பட்டிதாண்டா பத்தினி பண்றாங்கன்னா, ஒரு ஒரு குடும்பம் இருக்கு. குடும்பத்துடைய தலைவன் யாரு?
அப்பா.
புருஷன், பொண்டாட்டி அப்படி வச்சுக்கோங்க. இப்ப ஒரு புருஷனாகப்பட்டவன் உழைச்சு வந்து தன்னுடைய வருமானத்தை வந்து பொண்டாட்டி கொடுக்குறான். அந்த வரவு கொடுக்கறதுக்கு பேர் தெரியுமா? அதுக்கு பேர் தான் வரும்படி. எப்ப எவ்வளவு இன்னைக்கு வரும்படி வந்துருக்கு இல்லையா? அந்த வரும்படிக்குள்ளேயே வீட்டுக்கு உண்டான சாப்பாடு, செலவு, துணிமணி, படிப்பு, செய்முறை, அது போக மிச்சம் பத்து ரூபாய் காசு சிக்கனப்படுத்தணும். அப்ப கணவன் கொடுக்கக்கூடிய அந்த வரும்படிக்குள் தாண்டாமல் எவ்வளவு ஒருத்தி செலவு செய்து சிக்கனப்படுத்துறாங்களோ அவள் தான் உண்மையான பத்தினி பெண்ணதை. வரும் படி தாண்டா பத்தினி. அந்த வரும்படியை தாண்டாம செலவு செய்து
வருமானத்துக்கு ஏற்ற செலவு பண்ணணும். அதுக்குதான்
இப்ப இந்த மாதிரி கூறு கெட்ட கழுதைனா அவ எவ்வளவுதான் அழகுள்ள பெண் இருந்தாலும் அறிவு இல்லைன்னு அவரால் வெற்றி காண முடியாதியா? அதுக்காக சொல்ல வந்தேன்.
நான் ஆரம்பத்துல நீங்க வர்றதுக்கு முன்னாடி சொன்னேன், அந்த லோன் கதை சொன்னேன் பாருங்க.
சவாசியா. ஆமா ஆமா ஆமா
ஐநூறு ரூபாய் சம்பளம்னா இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு லோன் போடணும்.
ஆஹ் ஆயிரம் ஐநூறு முடிச்சுக்கிடணும். இப்படித்தான் போயிருது.
இதுதான் படி தாண்டா பத்தினி.
ஏன்னா நல்லா பாருங்க, அஞ்சு விட்டவனு அரசனும் ஆண்டியா வேண்டாம், அஞ்சை பெற்றால் அரசனும் ஆண்டி.
அரசன் மாறி
அது எப்படி அஞ்சு பிள்ளையை பெற்ற அரசு ஆண்டி ஆவானா? அப்படி கிடையாது. அஞ்சு பிள்ளையை பெற்றால் இல்ல, பிள்ளை பெற்றது இல்ல, அஞ்சையும் பெற்றால் அப்படின்னா என்ன பெற்றுக்கிட்டோம் அப்படின்னா, முதலிலே பொறுப்பு இல்லாத கணவன். வீட்டுக்கு தலைமை இருக்கும் இல்லையா ஆம்பளை, பொறுப்பு இல்லாத கணவன், ஒழுக்கம் இல்லாத மனைவி, சொல் கேட்காத பிள்ளை.
ரெண்டு, மூணு,
புரிஞ்சுக்கிட்டு வரீங்களா? துரோகம் பண்ணக்கூடிய சகோதரர்கள் வந்துருச்சா?
நாலு, நாலு வந்திருக்கு.
என்ன வந்திருக்கு? சிக்கனம் இல்லாத தாய்.
தாய்.
இது இருந்து இந்த அஞ்சு பேர் வச்சுக்கோங்க, அதை எவ்வளவு பெரிய அரசனா இருந்தாலும் ஆண்டியா போயிருவேன். ஐந்து பெற்றால் அரசனும் ஆண்டியாவான். அதனால எதை கொண்டு வைக்கணுமோ அந்த மாதிரி சிறப்பு நிறைய பேசலாம். இப்ப இங்க இருந்து தெளிவா பேசுறீங்களே நீங்க யார்?
ஏண்டா பன்னெண்டு பதிமூணு பத்துலாம் வாழ்ந்துருக்காங்க.
ம் சரி இருக்கட்டும்.
காலம் ஓடிக்கிட்டு இருக்கு, நிறைய பேசலாம். உங்க அப்பா வேறு பிரம்மா, அவருக்கு தொழிலு படப்பு வியாபாரம்,
அப்பா பேரு பிரம்மா. படைப்பது. ஆ ஏய் படைப்பு இல்லையா? அந்த படைப்பு வேற, நான் சொல்வது படைப்பு. ஆ உற்பத்தி.
சிருஷ்டிகர்த்தா.
வளையோசை கல கல கலவென கவிதைகள் படிக்குது, குழு குழு தென்றல் காற்று வீசுது. சில நேரம் சிலு சிலு சிலுவென சிறுவிரல் படபட துடிக்குது, எங்கும் தேகம் கூசுது. சின்ன பெண் பெண்ணல்ல வண்ணம் பூந்தோட்டம், கொட்டட்டும் மேளம்தான் அங்கே காதல் தேரோட்டம்.
வளையோசை கலகலகலவென கவிதைகள் படித்திட குழு குழு தென்றல் காற்று வீசுதே.
சில நேரம் சிலு சிலு சிலுவென சிறுவிரல் படபட துடிக்குது, எங்கும் தேகம் கூசுது. ஒரு காதல் கடிதம் விழி போடும், உன்னை காணும் சபலம் வரக்கூடும். நீ பார்க்கும் பார்வைகள் பூவாகும், நெஞ்சுக்குள் தைக்கின்ற முள்ளாகும். கண்ணே ஏற்பட்ட காயம் கை வைக்க காணும், முன்னாலும் பின்னாலும் தள்ளாடும். மேனி மேனி உன் தோளில் ஆடும்.
வளையோசை கலகலகலவென கவிதைகள் படித்திட குழு குழு தென்றல் காற்று வீசுதே. சில நேரம் சிலு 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 மரத்திலே குடு குடு காற்று வீசுதே.
உன்னை காணாதிருக்கும் நொடி நேரம் பல மாதம் வருடம் என மாறும். நீங்காத ரீங்காரம் நீதானே, நெஞ்சுக்குள் நீங்காது சென்றேனே. ராகங்கள் பாடல்கள் நூறு, ராஜா உன் பேர் சொல்லுவாரு. திண்டாள் தள்ளாடும் செந்தேனே, சங்கீதம் உண்டாகும் நீ பேசும் பேச்சினால்.
அலையோசை கல கல கலவென கவிதைகள் படுத்தல் குடு குடு தென்றல் காற்று வீசுதே.
சில நேரம் சிலு சிலு சிலுவென சிறுவிரல் படபட துடிக்குது, என் தேகம் கூசுதே.
சின்ன பெண்ணல்ல வண்ண பூந்தோட்டம்.
கொட்டட்டும் மேளம்தான் அங்கே காதல் தேரோட்டம். அலையோசை கல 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 கவிதைகள் படிக்குது, குழு குழு தென்றல் காற்று வீசுது. சில நேரம் சிலு சிலு சிலுவென சிறுவிரல் படபட துடிக்குது, எங்கும் தேகம் கூசுது. என்ன ரசிப்பு!
பொன்வானம் பன்னீர் தூவதே நேரம்.
பொன்வானம் பன்னீர் தூவுது நேரம்,
அதில்
கண்ணோரம்
பொன்வானம் பன்னீர் தூவதே நேரம்.
மணி பூக்களே பொருள்களே பார்த்தது, மலர் அம்புகள் உயர்ந்தது காத்தது. மழை செய்யும் கோளாறு கொதிக்குதே பாலாறு, மழை செய்யும் கோளாறு கொதிக்குதே பாலாறு. இது காதல் ஆசைக்கும் காமன் போதைக்கும் நேரமா? இது காதல் ஆசைக்கும் காமன் போதைக்கும் நேரமா? இந்த ஜோடி வந்து போது தான் விடுமா?
நல்ல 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 அந்த தாமரை மலர்ந்த பின்பு மோகமோ பள்ளி பூங்கொடி வளர்ந்த தேகமோ மலர்களை பாயாதோ மது குடம் சாயாதோ
மலர்கதை பாயாதோ
மது குடம் சாயாதோ இந்த வெள்ளை மல்லிகை தேவ கன்னிகை தானம்மா, இந்த வெள்ளை மல்லிகை தேவ கன்னிகை தானம்மா, பழங்காமத்தாய் செய்யும் நேரமம்மா.
பொன்னானோ பள்ளியில் தூவிடு நேரம் நடக்கட்டும் நடக்கட்டும்.
கடல் வெள்ளம் ஏறுது வண்ணம் பாடுது கண்ணோரம், பொன்வானம் பன்னீர் தூவுது நேரம்.
ஆ ஆ ஆ
அண்ணா அண்ணா எது கூப்பிட்டீங்க?
வந்துட்டீங்களா? நம்ம இடத்துக்கு பிரமா வளர்ந்து தோற்றுவித்தவன் நாரத மகரிஷி வந்திருக்கிறார்.
நாரதரா நம்ம இடத்துல நிஜமாவா?
நம்ம இடத்துக்கு நிஜமா பார்த்தேன், பேசினார், அருமையா பேசினார்.
பாத்தீங்களா? பேசுனாரா? எப்படி பேசுறாரு? நல்லா பேசுறாரு. உங்கள்கிட்ட பேசி தப்பிச்சிருக்க முடியாதே. இருந்தாலும் பெரியாருடைய தரிசனம் பாப விமோச்சனம் இல்லையா? அவரை ரொம்ப நேரம் காக்க வைக்க கூடாது. அழைத்து வாருங்க.
வாங்க சாமி, வாங்க சாமி.
வரவேணும் சுவாமி வரவேணும், வந்தனை வாழ்த்தி அருள் தரவே,
வர வேண்டும் வர வேண்டும்.
வந்தனை வாழ்த்தி அருள் தரவே வரவேணும். இந்த வளமீது பாத மலரடி இணைபடவே சுவாமி என்று வந்ததுவே போதும். ஏது ஏது காரணமும் மிகவே நடக்கும் உந்தனிலே தவம் புரிந்ததோ பயனோ சபையேது, உந்தனிலே தவம் புரிந்ததோ பயனோ சபையேது. எந்தை மகிழ எந்தை வழிலே வந்த பொருள் உயர்ந்த சகுனே, எந்தை மகிழ எந்தை வழிலே வந்த பொருளும் உயர்ந்த சகுனே.
வர வேண்டும் சுவாமி வர வேண்டும்.
அங்குகள் வாழ்த்தி அருள்கவே. ஞானமணியே கருணாநிதியே மாணவர்களின் தலைமை மொழியே,
ஞானமணியே கருணாநிதியே
மாணவர்களின் தலைமை மொழியே, ஞான சுதியோடு பாடுய போட விடாதவ போதகனே, ஞான சுதியோடு பாடுய போட விடாதவ போதகனே, வீணை புரியும் தாள சுவையும் தேனுருகும் ஆனந்தமே, வீணை புரியும் தாள சுவையும் தேனுருகும் ஆனந்தமே.
வர வேண்டும் சுவாமி வர வேண்டும் வர வேண்டும்.
இங்கே வள்ளியாக நடிக்கும் மனோரஞ்சனி அவர்களுக்கு விஜயராமன் நினைவாக ஐம்பது ரூபாய் அன்பளிப்படுத்துள்ளார்கள்.
நன்றி சொல்றோம்.
அன்பில் வைத்து அன்பு மாமா மறைந்த அவர் மறைஞ்சிட்டாரு அப்படின்னு தான் சொல்றாங்க. ஆனா எங்களோட எப்பயுமே வாழ்ந்துட்டு இருப்பாரு. அவருடைய நினைவுகள் ஒவ்வொரு பாடல்கள் யாராவது ஒருத்தர் பாடும் பொழுது அவருடைய பாடல்களை பாடும் பொழுதும் இன்னும் எங்களுக்குள்ள அவர் வாழ்ந்துகிட்டு தான் இருக்கிறாரு. இந்த நாடக உலகத்துல அவரை மாதிரி பாடுறதுக்கு இனி ஒரு பிறவி எடுத்தாலும் முடியாது. ஆக அப்பேற்பட்ட அன்பு மாமா விஜயராம் மாமா அவர்கள் நினைவாக அன்பை பிடித்து பெருமை சேர்த்த அன்பு உள்ளங்களுக்கு எனது சர்வம் கலைத்துறை சர்வம் மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம். என்னுடைய காலகட்டத்தில் அவரோட பயணிச்சிருக்கிறேன் அப்படின்னு நினைக்கும் பொழுது உண்மையிலே எனக்கும் சந்தோஷம். ஆஹ் நான் பெற்ற பாக்கியம் தான் நினைக்கிறேன் இந்த மாதிரி ஆள்கள் எல்லாம் சந்திச்சிருக்கு. அதனால மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
ஏய், என்னடா பண்றீங்க
கட்டிக்குளம் கண்டெடுத்த எனது அன்பு தம்பி மறைந்த குட்டீஸ் நினைவாக எனக்கு ரூபாய் இருநூத்தி ஒன்று அன்பளிப்பாக அளித்திருக்கிறார்கள். என் நண்பியுடைய நினைவு என்றென்றும் இருக்க வேண்டும் சொல்லி இருக்கு. குட்டீஸ் நினைவாக அன்பளிப்பளித்த அன்பு உள்ளங்களுக்கு எனது சார்பிலும்
நான் சார்ந்த கலை குடும்பத்தின் சார்பிலும் சிறந்தார்ந்த நன்றி.
நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
சார்?
ஒரே ஒரு வரம் மட்டும் கொடுங்க சாமி, ஒரே வரம் தான்.
என்ன வேணும் என்று கேளுமா, உனக்கு என்ன வர வேணாலும் கேட்டுக்கலாம்.
அடுத்த பிறவில என்னை கோழி பஞ்சாரமா படுத்துருங்க.
சரி, எது?